சரண், நீ என்ன பண்ணிட்டு இருக்கன்னு உனக்கு தெரியுதா?
எல்லாம் எனக்கு தெரியுது, நீ முதல் அமைதியாயிரு. நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில சொல்லு.
என்ன பதில சொல்லணும்? முத கையை விடு, யாராவது பாத்திர போறாங்க. நீ பாட்டுக்கு கையை பிடிச்சி இழுத்து இங்க தனியா கூட்டிட்டு வந்துட்ட. அங்க எல்லாரும் என்னைய தேடுவாங்கல்ல. அப்புறம் எங்க போனா என்னன்னு கேட்டாங்கன்னா நான் என்ன பதில் சொல்லுவேன்? ஏன் இப்படி பண்ற?
இங்க பாரு, நான் உன்னை அமைதியா இருக்க சொன்னேன். நான் கேட்கறதுக்கு மட்டும் முதல் பதில சொல்லு. ஆமா, நீங்களாம் எப்ப சென்னைக்கு வந்தீங்க? என்கிட்ட நீ ஒரு வார்த்தை கூட சொல்லல. செல்ல வேற பிளாக் பண்ணி வச்சுக்கிட்ட. உனக்கு கால் பண்ணா பிளாக் லிஸ்ட்ல இருக்கு, வர மாட்டேங்குது. வாட்ஸ்அப் பண்ணாலும் மெசேஜ் டெக்ஸ்ட் பண்ணாலும் அதுவும் பிளாக்ல இருக்குது. என்னதான் கதை, எதுக்கு பிளாக் பண்ணனே தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன் பைத்தியக்கார மாதிரி. முதல் அதுக்கு பதில் சொல்லு.
நான் எதுக்கு உனக்கு பதில் சொல்லணும்? எனக்கு பேச பிடிக்கல, அதனால பிளாக் பண்ணேன். நீ மட்டும் என்ன சென்னைக்கு வரேன்னு எதையும் என்கிட்ட சொன்னியா என்ன? உங்க அத்தை பொண்ணு கூட தானே நல்லா ஊர் சவாரிக்கிட்டு இருக்க. அதுதானே உங்க அத்தை பொண்ணு.
இங்க பாரு, பேச்ச மாத்தாத. லாஸ்டா பேசும்போது கூட நீ சொல்லவே இல்லை சென்னைக்கு வரேன்னு எதுவும். நேரா பிளாக் பண்ணி வச்சுக்கிட்ட. நான் குமாரை விட்டு வேற அன்பிளாக் பண்ண சொன்னேன். அப்ப நீ ஒரே ஒரு கால் பண்ணி வீட்டுல எல்லாரும் இருக்காங்க பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்ட. இப்ப பார்த்தா நீங்க சென்னையில இருக்க. என்ன கதை என்னன்னு ஒன்னும் சொல்ல மாட்டீங்க.
நாங்க எல்லாம் டூருக்கு சுத்தி பார்க்க வந்தோம்.
ஓஹோ, சுத்தி பார்க்க வந்தீங்களா மேடம்? சரி, உன் போனை எடு. முத போனை முத கொடு, அன்பிளாக் பண்ணட்டும்.
எதுக்கு?
என் நம்பர் எல்லாம் அன்பிளாக் பண்ணி வச்சிருக்கல, அதெல்லாம் அன்பிளாக் பண்ண வேண்டாமா?
இங்க பாரு சரண், தயவு செய்து இங்கிருந்து போயிரு. யாராவது பார்த்தாங்கன்னா மாட்டிக்கிடுவேன். அப்புறம் எங்கள் அம்மாக்கு உன்னைய நல்லா தெரியும். அப்புறம் என்ன ஏதுன்னு கேட்டாங்கன்னா வேற நீ என்னத்தையாவது உளறிட்டேன்னா போச்சு.
என்ன நீ எப்பயும் வழக்கம் போல ஃப்ரெண்டுன்னு தானே சொல்லுவ, அப்படியே சொல்லு.
இங்கே பாரு, நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன். நான் உங்ககிட்ட காலேஜ்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் பேசுவேன், அதுக்கடையில் பேச மாட்டேன்னு.
அதான் ஏங்க காலேஜ் முடிச்ச அப்புறம் பேசுறதுக்கு இப்ப இருந்து பேசிட்டு பழகிட்டு ஜாலியா இருக்க வேண்டியது தானே. எனக்கும் நீ பிடிச்சிருக்கு, உனக்கும் நீ பிடிக்கும், அப்ப நீ பேசலாம்ல. எதுக்கு இப்படி பிளாக் பண்ணி வச்சுட்டு சண்டை போட்டுட்டு இதெல்லாம் நல்லாவா இருக்கு?
இல்லை, நான் பேச மாட்டேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், காலேஜுக்கு அப்புறம்தான் நான் எதாக இருந்தாலும் பேசுவேன். அதுக்கு முன்னாடி உன் கூட பேசுறது, வெளியே போகிறது, இந்த மாதிரிலாம் இருக்க மாட்டேன். உனக்கு உங்கள் அத்தை பிள்ளையவே அதுக்கு முன்னாடி பிடிச்சிருந்துச்சுன்னா நீ அவங்கக்கிட்டே பேசு, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இங்க பாரு, அதெல்லாம் நீ சொல்லாத. எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியும். எனக்கு உன்னைய தான் பிடிச்சிருக்கு, வேற யாரையும் பிடிக்காது எனக்கு. ஏய் சந்தியா லூசு, என்னத்துக்கு இப்ப நீ அழுதுகிட்டு இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ முத தூர போ. யாராவது பார்த்தாங்கன்னா பிரச்சனை ஆயிரும். ஒழுங்கா தூர போ சரண்.
சாரி சந்தியா, இனிமே நான் கோவப்பட மாட்டேன். நீ எங்க அத்தை பொண்ணு கூட என்னைய கம்பேர் பண்ணதுனால தான் எனக்கு கோவம் வந்துருச்சு. எனக்கு உன்னை எவ்வளவு பிடிக்கும் தெரியுமா? நீ என்கிட்ட பேச மாட்டேங்கிறேன்னு தான் எனக்கு கோவம் வருது. நீ என்னைய பிளாக் பண்ணி வச்சிருக்கேன்னு. ஒழுங்கா முதல் என்னைய அன்பிளாக் பண்ணு. நீ நீ ஓயாமலாம் என்கிட்ட எதுவும் பேச வேண்டாம். எப்பனா குட் மார்னிங் குட் நைட் இது மட்டும் அனுப்புனா கூட போதும். முத ஃபோனை கொடு. அழுதுகிட்டே இருக்காத சந்தியா, யாராவது பார்த்தா என்னைய தப்பா நினைக்க போறாங்க, ஏதோ இந்த பையன் இந்த பிள்ளைய டார்ச்சர் பண்றான் போலன்னு.
வேண்டாம் சரண், உன் நம்பர் என் செல்லில் பிளாக்லேயே இருக்கட்டும்.
முத நீ உன் செல்லதா.
சரண் சும்மா இரு, கொண்டா ஃபோனதா.
இரு இரு, அன்பிளாக் பண்ணிட்டு தாரேன்.
எம்மா குறுக்கெல்லாம் முறிஞ்சு போச்சப்பா.
என்ன சின்ன பொண்ணு நல்லா ஜாலியா இருந்திருக்குமே.
ம், செருப்பு நாங்கள் விட உளுந்து வாரி எழுந்து வந்திருக்கோம். உனக்கு நல்லா ஜாலியாக தெரியுதா எங்களை பார்க்க?
அதான் நாங்க பாத்துக்கிட்டே இருந்தோமே. ம் சரி சரி வாங்க அடுத்த ரவுண்டு போவோம்.
ஆமாம் சோனி, நீங்கள் ரெண்டு பேரும் தான் நிற்கியே. இவளை எங்க சந்தியா எங்கே காணோம்?
ஆ அவ எங்க கூடங்கன்னு தானே நின்னா? ஐயோ எங்க போய் தொலைஞ்சா காணுமே அவள. எத்தே அவ இவ்வளவு நேரம் இங்க தான் நின்னா, எங்க போனான்னு தெரியல சொல்லாம கொள்ளாம. எல்லாம் சோனி உனக்கு நல்லா தெரியுமா அவ இங்கதான் நின்னான்னு? ஆமாக்கா, உங்களெல்லாம் கிண்டல் பண்ணிக்கிட்டு நாங்க மூணு பேரும் இங்கே தான் நின்னோம். ஆமா, நாங்க உங்கள் வேலையை பார்த்துட்டு அவளை கவனிக்கலையே.
சரி சரி, இங்கே எங்கனையா தான் நிற்பா. ஃபோன் அடிச்சு கேட்டால் தெரிய போகுது. ஃபோன் அடிச்சு பாரு சோனி.
ஆ சரித்தே. அம்மா போனு தான் கையில இருக்குல்ல, எங்க போனா என்னன்னு கேட்டுக்கிடலாம். வேற ஒருவேளை பாத்ரூம் கித்ரூம் கூட போனாலும் போயிருப்பாள்ல. எக்கோ இவ்வளோ வர்ற மாதிரி தெரியல. நம்மளே வேணா யார்ட்டையாவது கேட்டு கேட்டாவது பாத்ரூம் எங்க இருக்குன்னு போயிட்டு வந்துருவோம்க்கோ. இதுக்கு மேலலாம் தாங்காது. சரி சரசு வா நம்ம போவோம். வேற நம்மளும் எல்லா இடமும் போய் கத்துக்கிடணும்ல. எங்க இருந்தாலும் இது உள்ளதானே சுத்திக்கிட்டு இருக்க போறாளுவே, அவளே நம்மள தேடி வருவாளுவே. வாங்க பத்திராளியக்கோ, யார்ட்டையாவது கேட்டு போவோம். ஆ சரி லட்சுமி.
இந்தா உன் ஃபோன். இங்க பாரு சந்தியா, இனிமே நீ பிளாக் பண்ணாத. நான் எல்லாத்துல இருந்தும் அன்பிளாக் பண்ணிட்டேனே, தயவு செய்து பிளாக் பண்ணாத. எதா இருந்தாலும் கோவமா இருந்தா கூட என்கிட்ட சொல்லு. சும்மா நீயே மனசுக்குள்ள ஏதாவது ஒன்று நினைச்சுக்கிட்டு பிளாக் பண்ணிட்டு போகாத.
ஐயோ என் தங்கச்சி தான் ஃபோன் அடிக்கா.
யார் உங்க தங்கச்சி சோனியா?
ஆமாம் அவ தான். எனக்கு இப்போ என்ன சொல்லன்னு தெரியலையே. அவ தான் என்னைய தேடி ஃபோன் பண்ணிட்டான்னு நினைக்கிறேன். எங்கே காணோன்னு. அச்சோ எனக்கு பயமாக இருக்குது. ரைடு முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தான் தேடுறாங்களோ என்னமோ தெரில. பெரிய பொண்ணத்த உமாக்காலாம் இருப்பாங்க. என்ன சொல்லுவேன் அவங்கக்கிட்ட? ஏதாவது ஐடியா சொல்லல.
ஏதாவது இங்க பக்கத்துல ரைடு போனேன்னு சொல்லு.
ம், ஒரு ரைடு கூட நான் காலையிலேருந்து ஜாலியாக போகல. நேற்று உன்னைய பீச்சில் அந்த உங்கள் அத்தை பொண்ணோட பார்த்ததுலேருந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதனாலே நான் ஒரு மாதிரி கவலையிலே இருந்தேன். அதனால் எந்த ரைடுமே நான் என்ஜாய் பண்ணவே இல்லை. இப்போ நான் தனியாக ரைடு போனேன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. காலையிலேருந்து அவ்வளோ ஏன் ஒரு மாதிரி இருக்கா ஒரு மாதிரி இருக்கா உடம்பு சரியில்லையான்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. நான் இப்போ ரைடு போனேன்னு சொன்னால் கண்டிப்பாக போய் சொல்கிறேன்னு கண்டுபிடிச்சிருவாவ. சரி இரு, நானே ஏதாவது சொல்லி சமாளிக்கேன்.
சரி முத ஃபோன் அட்டன் பண்ணு.
ஆ சரி. ஆ சோனி சொல்லு. சோனி என்ன என்ன வெண்ண நீக்கிட்டு எங்க இருக்க லூசு கிறுக்கி? நீ மட்டும் தனியா எந்த போய் தொலைஞ்சா? நாங்களும் அங்க தானே இருக்கோம். எங்கிட்ட எங்க போனாலும் சொல்லிட்டு போனோம்னு தெரியாண்டாமாவே. இப்போ எங்க இருக்க பாக்கிருக்கி? ஆ அங்கதான்பா பக்கத்துல ரெஸ்ட் ரூம் போயிருந்தேன். இந்த வாரேன் வாரேன். ரெஸ்ட் ரூம்க்கா? எங்க இருக்கு ரெஸ்ட் ரூம்?
ரெஸ்ட் ரூமுக்கா போனாலும்?
ஆமாத்தே, சொல்லாம கொள்ளாம போய் தொலைஞ்சிருக்கா கிறுக்கி.
சரி எங்கன இருக்குன்னு சொல்லி கேளு. எந்த விளையாட்டு விளையாடுறது பக்கம்னு நம்ம அங்கே போவோம்.
ஆ சரித்தே. எப்ப கிறுக்கி ரெஸ்ட் ரூம் எங்க இருக்கு? ஐயோ ரெஸ்ட் ரூம் எங்க இருக்குன்னு கேட்காலே நான் இப்போ என்ன பதில் சொல்ல?
எனக்கே ரெஸ்ட் ரூம் எங்கே இருக்குன்னு தெரியாதே.
சந்தியா ரெஸ்ட் ரூமா? ரெஸ்ட் ரூம் வந்து இந்த என்ட்ரன்ஸ் பக்கத்துல நம்ம வந்துட்டு இருந்தோம்ல, ஃபர்ஸ்ட் கேம் ஃப்ரீ ஃபால் விளையாடுவோம் பாரு, அதுக்கு பக்கத்துல அந்த சைடு ரைட் சைடுல இருக்கு ரெஸ்ட் ரூம். அதுக்கப்புறம் அதை தாண்டி இங்க ஃப்ரண்ட்ல வந்தோன்னா இங்க கேபிள் கார் ஒன்று சின்னதா போகும் பாரு, அங்கேயும் ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்கு. ரெண்டு ரெஸ்ட் ரூம் இருக்கு, ஏதாவது ஒன்று சொல்லி விடு.
அப்படியா? இரு நான் அப்போ அப்படியே சொல்லிடுறேன். ஆ சோனி, நான் இந்த பக்கம் என்ட்ரன்ஸ் பக்கம் வந்துட்டேன் பார்த்துக்க. அந்த ஃப்ரீ ஃபால் கேம் விளாடணும்ல, அதுக்கு முன்னாடி அந்த பக்கம் ஒரு ரெஸ்ட் ரூம் இருந்துச்சு, அங்கே போயிட்டு வரேன். எனக்கு என்ட்ரன்ஸ் பக்கம் போயிருக்கியா? ஆமாம். அவ்வளோ தூரமா போனேன்? சரி நீங்கள் அங்கேயே இருங்க, நான் வாரேன் நீங்கள் இருக்க இடத்துக்கு. போறவ சொல்லிட்டு போக மாட்டிய பேக்கரிக்கு. சரி சரி கோவப்படாத சோனி, நான் வந்துடுறேன், சீக்கிரம் வந்துடுறேன். ம் சரி, சீக்கிரம் வந்து தொலை. சப்பாடி, எப்படியோ ஒரு வழியா எங்கள் சோனியை நான் சமாளிச்சிட்டேன். தேங்க்ஸ்ல சரண், நான் மாட்டிக்கிடவே இன்னைக்கு செத்தேன்னு நினச்சேன். எப்படியோ எதை சொல்லி சமாளிச்சாச்சு. சரி அதைய தேடுவா, நான் கிளம்புறேன். என்ன
எப்பா கடைசியா ஒரு வழியா உன் மூஞ்சில நான் ஒரு சிரிப்பை பார்த்துட்டேன்.
மூஞ்சி தூரப்போ.
சரி சரி, இனிமே ரைடு நம்ம சேர்ந்து போலாமா?
ஆ உனக்கு நல்ல ஆசை தான், உன்னைய எல்லாருக்கும் எங்கள் வீட்டில் தெரியும். உன்னைய பார்த்த உடனே பெரிய பொண்ணாக்கா உமாக்காலாம் கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால நம்மளாம் சேர்ந்து ரைடு போக முடியாது. மூடிக்கிட்டு அமைதியாக உன் வேலையை போய் பார்ப்போம். உன் கூட வந்தவங்களாம் யாரும் உன்னைய தேட மாட்டாங்களா?
ஆமா, அவங்களும் தேடிட்டு தான் இருப்பாங்க. நான் ஏதாவது ஒன்று சொல்லி சமாளிச்சுப்பேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ உங்களுக்கு என்னப்பா, நீங்களாம் ஆம்பளை பிள்ளை, அதனால உங்களை யாரும் தேடவும் மாட்டாங்க. அவ்வளோ பெருசாக தொலைஞ்சு போனாலும் கண்டுக்கிட மாட்டாங்க, எங்கே இருந்தாலும் வந்துருவான்னு. ஆனால் அப்படியே எங்களை உடனே ஒரு ரெண்டு நிமிஷம் காணும்னாலும் தேட ஆரம்பிச்சிருவாங்க.
ம் ம் அது சரிதான்.
சரி நான் போட்டுமா?
ம் சரி போ போ.
ஒரு நிமிஷம், அதுக்கு முன்னாடி நான் உன்கிட்ட கேட்கணும்னு நினச்சேன். ஆமாம், நீ என்ன விஷயமா சென்னைக்கு வந்த? நீ டூருக்கா வந்த உங்கள் அத்தை ஃபேமிலியோட?
ஆமா கிட்டத்தட்ட அப்படிதான். அவங்க ஏதோ ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் இருக்குன்னு சொல்லி வந்தாங்க. அதனால எனக்கும் நீ வேற பிளாக் பண்ணிட்டியா, கஷ்டமா இருந்துச்சு. சரி ஓகே அப்படியே போலாமே ஜாலியா நம்மளும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்புனாங்களா, அதனால நானும் அப்படியே வந்துட்டேன்.
ஓஹோ, நான் பிளாக் பண்ணிட்டேன் என்னதான் உங்கள் அத்தை பொண்ணு கூட ஜாலியாக ஜல்சா பண்ணலான்னு வந்திருக்க. ஏஹே கேடி.
சரி லூசு அப்படிலாம் இல்லை, நானே எப்பயும் பேச மாட்டேன். இப்போ வேற வழி இல்லாம நான் சரி அவ வேற ரொம்ப அவளை ஹர்ட் பண்ணாலும் கஷ்டப்படுவாளேன்றதுக்காண்டி என்னன்னா என்னன்னு ஏதோ பேசுவேன்.
சரி சரி நான் போகிறேன்னு. ஒரு வழியா பாத்ரூம் போயிட்டு வந்தாச்சு. இவரோட தேடிக்கிட்டு இருந்தாலும் வழங்க தான் செய்யும். ஆமா சரசு, இவ்வளோ நம்பி இருந்தாலும் வழங்காது. நம்ம கேட்டு கேட்டு வந்ததுதான் நல்லதா போச்சு. சரி வாங்க போவோம், வேற தேட கிட போறாளுவே. யாரு அவ்வளோலாம் நம்மள தேடுவாளுவே? அவ்வளோ விளாட்டு புத்தியில அங்கன இங்கனையும் விளையாடிக்கிட்டு ஏறிக்கிட்டு சாடிக்கிட்டு குதிக்கிறதுக்கு தான் ஆவாளுவே. அவ்வளோலாம் நம்மள தேட மாட்டாளுவே. இந்த இடத்துக்கு அப்பயே நம்ம வந்தோம், இங்கே தான் பாத்ரூம் இருக்குன்னு பார்க்கல பத்தியில நம்ம கேட்டு தான் தெரிஞ்சு வர வேண்டியதா இருந்திருக்கு. ஆமா, அந்த பிள்ளைகள மேய்ச்சிக்கிட்டு வரும்போது இங்கே தானே வந்து நின்னே. ஆமாக்கு, சரி வாங்க போவோம். என் வீட்டுக்காருக்கு வேற ஃபோன் அடிச்சு கேட்கணும், சாப்பாடுக்கு பாடு எதுவும் செஞ்சு சாப்பிட்டாரா என்ன ஏதுன்னு. ஆமா சரசு, நானும் காலையில இருந்து அந்த ஆளுக்கு ஃபோன் பண்ணல, ஃபோன் பண்ணணும். ஏக்கோ, அங்கே நிற்கிறது உங்க பொண்ணு சந்தியா தானே?
ஆமா, அவளை மாதிரி தான் தெரியுது. ஒரு பையன் கிட்ட பேசிக்கிட்டு நிக்காளே, யார் அந்த பையன்?
சரி, மதியத்துக்கு மேலே எல்லாரும் வாட்டர் ரைடில் இறங்கினாலும் இறங்கிடுவாங்க. நீ அப்போ வாட்டர் ரைடு இறங்கலன்னு வை, எனக்கு மெசேஜ் பண்ணு. அங்கே ஒரு ஹோஸ்ட் ரூம் அப்புறம் மிரர் ரூம்லாம் இருக்கு, அங்கே நம்ம போகலாம். என்ன?
எது அவங்களுக்கு தெரியாமலா? வாய்ப்பே இல்லை. நான்லாம் வரமாட்டேன். நீங்கள் என்ஜாய் பண்ணுங்க தனியாக, நான் தனியாக என்ஜாய் பண்ணிக்கிடுறேன். என்ன? சரி, ஓகே, பாய்.
சந்தியா.
ஐயோ சரணி, எங்கள் அம்மா இல்லை, நீ அப்படியே திரும்பி பார்க்காம இப்படியே போயிரு. இந்த பக்கமா எங்கள் அம்மா எதிர்கால தான் நிற்காவ, தூரமாக நிற்கவ, அதனால உன்னையே தெரியாது. நீ இப்படியே போயிரு தயவு செய்து, ப்ளீஸ்.
ஆ சரி சந்தியா, அப்புறம் பாப்பேன்.
ஆ ஆ போ போ. ஆ என்ன எம்மா என்னம்மா நீங்கள் எங்கே?
நாங்க வாரதெல்லாம் இருக்கட்டும், நீ யார்கிட்ட பேசிக்கிட்டுங்க தனியா நிக்க? பெரிய பொண்ணு உமாலாம் எங்க? உன் தங்கச்சி சோனிலாம் காணோம். நீ மட்டும் இங்க தனியா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஆளாளுக்கு ஒரு தசையில விளையாடிக்கிட்டு இருக்கீங்களோ?
ஏம்மா இல்லைம்மா, நான் ரெஸ்ட் ரூம் போகலான்னு வந்தேன்.
அதுக்கு இப்படி தனியாவா வருவாவ? கூட யாரையாவது கூட்டுக்கிட்டு வர வேண்டியது தானே.
ஏம்மா அதெல்லாம் இங்கே ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, அங்கங்கே பாத்ரூம் இருக்கு.
சரி சந்தியா, அந்த பையன் யாரு உன்கிட்ட பேசிட்டு நின்னாப்புல இருந்தது?
ஆ அது யாருன்னு தெரில, தண்ணிக்கு பிடிச்சி குடிக்கிற இடம் ஏதாவது இங்கே இருக்கான்னு சொல்லி கேட்டாங்க, எனக்கு தெரியலன்னு சொன்னேன்.
அப்படியா? நான் கூட உனக்கு தெரிஞ்ச பையன் தானோன்னு நினைச்சிட்டேன்.
ஆ நினைப்பிய நினைப்பிய, ஒரு பொண்ணு ஒரு பையன்கிட்ட பேசிடப்படாத, உடனே அவ்வளோ நேரம் தப்பாக தான் நினைக்கிது. இதுக்கு தான் எதுவுமே சொல்ல முடிய மாட்டேங்க வீட்டில்.
சரி சரி, இப்படி தனியாலாம் எங்கேயும் போகக்கூடாது, வா சேர்ந்து போவோம். இப்ப சோனி எங்க இருக்கலாம்? போனுங்கிற போட்டியா அப்படி?
ஆ அவங்களாம் நான் அங்கே தான் நின்னாங்க, கிரேசி ஹார்ஸ்னு ஒரு ரைடு பக்கத்தில். நான் இந்த வாரேன்னு சொன்னேன். இந்த வாங்க நம்மளாம் அங்கே போவோம்.
சரி வா. என் மாமனார் மாமியார்லாம் எங்க இருக்காவளோ தெரியல. நம்ம பாட்டுக்கு அவியில என்ட்ரன்ஸ் பக்கத்துலயே அங்கே உட்கார வச்சுட்டு மரத்தடியில உட்கார வச்சுட்டு வந்துட்டோம். போகும்போது கூட்டிட்டு பத்திரமா போக வேண்டியதுதான், வேற என்ன பண்ண? ஆமாக்கா, அப்படிதான் பண்ணணும். மதியத்துக்கு சாப்பாடை மட்டும் வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம கூட தண்ணி விளாட தண்ணி பக்கத்துல விளாடுறதுக்கு போனோம்னாலுவலா அங்கே ஒரு ஓரமாக உட்கார வச்சிட வேண்டியதுதான். என்ன உங்களுக்கு மட்டும் பர்கர்லாம் வாங்கியிருக்கீங்க?
நான் தான் கேட்டேன்ல, உங்களுக்குலாம் ஏதாவது வேணுமான்னு. எல்லாரும் வேண்டாம் வேண்டாம்னு தானே சொன்னீங்க.
சொன்னா இருந்தாலும் நீங்க மட்டும் ஒத்தையில வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கியே.
ஐயோ எனக்கு ரொம்ப டயர்டா இருக்குப்பா, பசிக்கிற மாதிரி வேற இருக்கு. அதனால தான் நான் பர்கர் வாங்கி சாப்பிடுறேன். உனக்கும் வேணும்னா வாங்கி சாப்பிடு.
ஐயோ, இப்ப பர்கர் வாங்கி சாப்பிட்டா வேற மதியம் சாப்பாடு சாப்பிட முடியாது. மதியம் பிரியாணி வாங்கி கேட்கணும்னு இருக்கேன் உங்ககிட்ட. இப்பதான் மணி பன்னெண்டு, ஒரு மணிக்கு சாப்பிடுவோம். அதுக்கு முன்னாடி என்னத்துக்கு இப்ப பர்கர் ஜூஸ் மட்டும் இந்த வெயிலுக்கு வாங்கி குடிக்க வேண்டியதானே நீங்க?
நான் பசி தாங்க மாட்டேப்பா.
ஆமாம் சஞ்சய், சரண் எங்க? நம்ம கூட தானே வந்துக்கிட்டு இருந்தான், ஆளை காணோம்.
அவன் ரெஸ்ட் ரூம் போனானா? இன்னும் ஆளை காணோம். இந்த ஃபோன் பண்ணி பார்ப்போம். நீங்க ஜூஸை குடிங்க, வருவான். வந்தானா அப்புறம் அவனை மட்டும் வந்து கூட ஜூஸ் குடிக்க சொல்லிக்கிடலாம். அவன் என்ன வேற சின்ன பையனா, அவனை நம்ம தேடி அலையதுக்கு எங்க இருந்தாலும் இங்கே தான் சுத்திட்டு இருப்பான், வருவான். நீங்க ஜூஸை குடிங்கம்மா.
அப்படின்னா கையோட சாப்பாடும் அவ்வளோ நேரம் சாப்பிட்டுட்டே போயிடலான்னு தோணுது எனக்கு. இங்கே கூட்டமாக இருக்க, வர்றதுக்கு மறுபடியும் வந்து சாப்பாட்டுக்கு மறுபடியும் டோக்கன் எடுக்கணும், போயிட்டு லைனில் நிற்கணும். இங்கே எல்லாத்துக்கும் லைனு, அது நினச்சாலே எரிச்சலாக வருது.
எம்மா நிறைய சாப்பிட்டுட்டேன்னு வைங்க, அந்த பெரிய பெரிய ரைடுக்கெல்லாம் போக முடியாது. அதனால தான் நான் இப்போ ஒரு சின்னதாக பர்கர் மட்டும் வாங்கி சாப்பிட்றேன் எனர்ஜிக்கு.
அந்த ரைடெல்லாம் போயிட்டு வந்து அப்புறம் சாப்பாடு சாப்பிடலாம்.
இல்லை இருக்க கூட்டத்தை பார்த்தா சாப்பாடு முடிஞ்சிட்டுன்னு சொல்லிட போறாங்களே, வேற பட்னியாக தான் கிடக்கணும். அதுக்கு தான் சொல்லியேன்.
அதெல்லாம் இருக்குமா, எப்படியும் ரெண்டு ரெண்டரைக்குள்ள வந்து சாப்பிட்டோம்னா சாப்பாடு இருக்கும். மூணு மணிக்கு மேலே வந்தாதான் கொஞ்சம் கஷ்டம், சாப்பாடெல்லாம் முடிஞ்சிடும்.
அப்ப சந்தியாத்தா சீக்கிரமா எல்லா பெரிய பெரிய ரைடும் போயிட்டு வந்துருவோம். என்ன அடுத்து எங்க ரோலர் கோஸ்டர் தானே?
ஆமா.
நல்லா பர்க்கரை தின்னுட்டு வேற வாந்தி கிந்தி எடுத்துடாதீங்கப்பா, யார் தலையிலயாவது விழுந்துரும்.
ஹே வாண்டு, ரொம்ப கலாய்க்காத என்ன.
இல்ல சொன்னேன். சஞ்சய் சரணத்தனுக்கு ஃபோன் பண்ணா
சரணி அவன் வரும், அவன் என்ன சின்ன குழந்தையா?
இல்ல வந்தாங்கன்னா நம்ம கூடயே எல்லா ரைடும் வருவாங்கல்ல, அதான். உனக்கு வாம் பிரச்சனை. போடி வாயை முடிட்டு ஐசத்துன்னு உருகி ஊத்துது. எல்லாம் என்ன அவ்வளோ நல்ல ஆட்டமா? ஆமா நல்லா ஆடுவாவ. உங்க மாவா சொல்லாம கொள்ளாம எங்கேயோ போயிட்டான்னு அவளை தேடி அலைஞ்சிருக்கு இவ்வளவு நேரம். ஆமா இப்ப சந்தியா கிறுக்கி எங்கேயாவது போனா சொல்லிட்டு போக மாட்டியாவ? உன் இஷ்டத்துக்கு நீ மட்டும் தனியா போயிட்ட.
ஆமாம், நாங்கள் வளம் பிள்ளைய காணான்னு அங்கன இங்கன தேடி அலைஞ்சிட்டு தான் அப்புறம் போன போட்டோம்.
அவ பாத்ரூம் போனாலாம். நாங்கள் வேணும் உங்களோட தான் தேடிக்கிட்டு இருந்தோம். வேற நீங்க வர காணோம்னு நாங்களும் அப்படி இப்படின்னு கேட்டு கேட்டு பாத்ரூம் போயிட்டு அப்பதான் வந்தோம். அப்பதான் இவளை பார்த்தோம். அந்த ஆளை கூட்டிக்கிட்டு நேரா இங்க வாரோம். நீங்க என்னடே எல்லா சர்க்கஸும் ஆடி முடிச்சிட்டீங்களா?
ஐயா என்ன இருக்கு, நீங்கள் ஒரு ஆட்டமா ஆடலையாக்கும், வாங்க எங்க கூட.
ஐயோ அம்மா பார்த்தாலே தலை சுத்துது, எனக்கெல்லாம் வாந்தி வராப்புல இருக்கு. வேற இங்க இருந்து ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு தலை சுத்து தலை சுத்து வந்து ஊரு போய் சேரணும்னா என்னால முடியாதம்மா.
ஏன் மைனியோ நீங்கள் வரலாம்ல? உங்கள் மூஞ்சில இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரே சிரிப்பாக தெரியுது எனக்கு என்னமோ. நீங்கள் ஏதாவது ஆட வரலாம்ல?
ஏழா மேல இருந்து என்ன இருந்து என்னைய தள்ளி விடலான்னு எதுவும் பிளான் பண்ணி வச்சிருக்கியோ?
என்ன மைனியோ இப்படி சொல்லிட்டியே?
நான்லாம் எதையும் விளாட வர முடியேன். நாங்களும் இப்படியே உட்கார்ந்துக்கிடுவோம்மா, நீங்க எங்க வேணாலும் போய் ஆடிட்டு வாங்க. எல்லாம் இந்த சந்தியா தான். இவளால தான் நாங்கள் வேற ரைடுக்கு போக முடியாம அரை மணி நேரமா அங்கனே நிற்கும்.
ஏன்ப நான் தான் கரெக்டாக கண்டுபிடிச்சி வந்துருவேன்னு சொன்னேன்ல, நீங்கள் வேற ரைடுக்கு போனோன்னா போக வேண்டியது தானே.
அதை எப்படி உன்னைய மட்டும் விட்டுட்டு நாங்கள் போக முடியுமா? வேற உங்க அம்மா கேட்க மாட்டாவளா, என் பிள்ளைய ஒரு எட்டு நீங்கள் கூட்டு போனவளோ பத்திரமா பார்த்துக்கிட முடியலான்னு.
ஆமா நீ வேற எனக்கு என்னமோ நேரத்துல இருந்து கொஞ்சம் சோகமா வேற தெரிஞ்சிட்டு இருந்தா, எங்கேயாவது தனியா போய் உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கியோன்னு நானே நினைச்சு கொஞ்ச நேரத்துல பயந்துட்டேன் தெரியுமா. என்னடா உமா சொல்ற, என் முக உட்கார்ந்து அழுதாளா?
எம்மோ இல்லைம்மா, நான் பாருங்க நல்லா தான் இருக்கேன்.
வேற என்னத்துக்குல அவ அப்படி சொல்லியா? இல்ல லட்சுமி அக்கா, எனக்கு என்னமோ அவ ரெண்டு மூணு நாளா சோகமா இருந்த மாதிரியே எனக்கு தோணுச்சு. அதான் அவளை நான் மூஞ்ச பார்த்தே வாட்டமாவே தெரிஞ்சுது. இப்ப நல்லா தான் தெரியும், அதனால சிரிச்சுக்கிட்டு. அப்ப ஏன் அப்படி மூஞ்ச தொங்க போட்டுக்கிட்டு இருந்தாலும் என்னமோ தெரியல. அதனால நான் கொஞ்சம் பயந்துட்டேன், பொம்பளை பிள்ளை இல்ல அதான்.
உமாக்கோனா நல்லா தான்க்கா இருக்கேன். ஏன் எல்லாரும் அப்படி கேட்கல தெரில. ஒருவேளை மேக்கப் கிக்கப் ரொம்ப போடலனால அப்படி இருக்குமா இருக்கும், மூஞ்சி வாட்டமா. வெயிலில் வேத்து வேத்து ஊத்துதுல, அதனால மேக்கப் போடலன்னா தான் டல்லா தெரிவனா இருக்கும்.
சரி என்னமோ நல்லா இருந்தா சரிதான். இங்கன வாட்டர் கேம் ஒரு மணிக்கு தான் திறப்பாங்களாம். நம்ம இங்கன வந்து நின்று இவ்வளோ நேரம் நின்று இங்கே வேஸ்ட் பண்ணதுக்கு சாப்பிட்டுட்டு பொறுமையாக வரலாம் அங்கே தண்ணி ரைடுக்கு, வாட்டர் ரைடுக்கெலாம்.
எத்தே நீங்க ரோலர் கோஸ்டர்லாம் போயிட்டியே, நாங்களாம் என்ன அங்க போல, அதனால நாங்க அங்க போறோம்.
அப்படின்னா என்னல சதீஷ்?
அதான் மேம் மேல கம்பில சர்ருன்னு எல்லாரும் போறாவளே, அந்த இதுதான். மேல கம்பில எல்லாரும் உட்கார்ந்து பேசிக்கிட்டே போறாவள, மெதுவா நகர்ந்து போகுது அதுவா? அது இல்லம்மா, நான் சொல்றது ஃபாஸ்டா போறது. ஆமா, கேபிள் ஒயரா என்னமோ சொன்னாங்க, அந்த இதுலயும் போகணும். ஆமாத்தே, சீக்கிரமா அந்த ரைடெல்லாம் போலன்னா வேற க்ளோஸ் க்ளோஸ் பண்ணிட போறாவ. ரொம்ப கூட்டமா வேற இருக்கு எல்லா இடமும். எல்லாம் பெரிய பொண்ணு, எல்லாம் நீங்கள் எந்த அளவு போவியல போங்க, போயிட்டு வாங்க. எங்களை சாப்பி இடத்துல கொண்டு வந்து விட்டுருங்க, நாங்களும் அங்க இருக்கோம். நீங்களும் எல்லா இடமும் விளையாடி முடிச்சுட்டு ஒரு ஒரு மணிக்கா ரெண்டு மணிக்கா சாப்பிட்றதுக்கு அந்த இடத்துக்கு வந்துருங்க. அப்புறம் சாப்பிட்டுட்டு போய் தண்ணிக்குள்ள விழுந்து கிடங்க வேணாம். ஆமா லட்சி சொல்றதும் சரிதான் பெரிய பொண்ணு. முத சாப்பிட இடம் எங்க இருக்குன்னு பாப்போம். போயிட்டு வீல அங்கே உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம விளையாட போயிருவோம்.
சரி அப்போ வாங்க. இல்லை சதீஷ் இங்கே பாரு, கார் ரைடு போல இருக்குது, என்னமோ புதுசாக இருக்கு. இங்கே போய் விளையாடுறியால?
எல்லாரும் அழகா ஓட்டியாவ, எனக்கு ஓட்ட தெரியாதே.
இதில் என்ன இருக்கு, கற்றுக்கிட வேண்டியது தான்.
வேண்டாத்தே வாங்க. எப்ப சோனி, நீ கேட்டல ஹோஸ்ட் ரூம், அந்த ஹோஸ்ட் ரூம் ரைடு இங்க தான் இருக்கு பாரு. ஐ ஆமா, இங்க தான் அந்த ரைடுக்கு வரணுமோ? சரி அப்புறம் வருவோம். என்னது ஹோஸ்ட் ரூம் அப்படி என்ன? அப்படின்னா என்னலா? உள்ள பியாயிலாம் இருக்கும் போலம்மா. என்னது பியாய் இருக்குமா? பியாய் மாதிரி யாராவது வியாசம் போட்டுக்கிட்டு நம்மள பயமுறுத்துவாங்களா இருக்கும்னு நினைக்கேன். இனிமே உள்ள போனா தானே தெரியும், போய் பார்ப்போம். அப்புறம் என்ன, நீ வரியாம்மா? ஏம்மா நான் வரலம்மா, நீங்களே போயிட்டு வாங்க. இதான் ஒருத்தி ஒன்னத்துக்கும் வராண்டா. இங்கதான் எல்லாம் சாப்பிட்றதுக்கு வாங்கியாவ. இதுதான் சாப்பிட இடமா?
ஆமாம் அங்கே தான். நீங்கள் வேணா ஒரு ஜூஸோ ஐஸோ வாங்கி தின்னுட்டு உட்கார்ந்துருங்க, அப்புறமா சாப்பிட்டுக்கிடலாம். அதுக்குள்ளே நாங்கள் ரைடெல்லாம் போயிட்டு வந்துடுறோம்.
இல்ல எங்களுக்கு எதுவும் வாங்க தெரியாதே. எல்லாரும் என்னமோ கையில ஒரு பில்லை வச்சுக்கிட்டு இன்னொரு இடம் பில்ல தட்ட தட்ட கொண்டு போய் வாங்கிட்டு இருக்காவே.
ஆமாக்கோ, அதான் எல்லா ஹோட்டல்லையும் பில்லை வாங்கிட்டு அதுக்கப்புறம் தானே ஒருத்தர்கிட்ட கொடுத்தா தானே வாங்கி தருவாவ சாப்பாடு. அந்த மாதிரி தான் பில்லை ஃபஸ்ட்டு கட்டிட்டு என்ன சாப்பாடு வேணுமோ சொல்லுங்கள், அந்த பில்லை கொண்டு போய் அங்கே இருக்கவர்கிட்ட கொடுங்க, அவரு அதை எடுத்து கொண்டு வந்து தருவார், அவ்வளோதான்.
இல்ல எனக்கு இதெல்லாம் பயமா இருக்குல, நீயே எதா இருந்தாலும் வாங்கி தந்துட்டு போ. ஐ அப்ப எங்களுக்கு ஐஸ் ஐஸ் ஐஸ். எல்லாம் சோனி சும்மா இரு, ஓயாம செலவு பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. இங்க உள்ள வர்றதுக்கே டிக்கெட் என்ன விலைன்னு பாத்தியா இல்லையா? ஊர்ல கடந்த செலவு கிடையாது, இங்க வந்துகிட்டு அவ்வளவும் செலவாதான் இருக்கு. அவன் கேட்டதெல்லாம் வாங்கி தர முடியாது. சாப்பிட நேரத்துக்கு வந்து எதுனாலும் வாங்கி சாப்பிடு சோறு வயிற்றுக்கு. இப்ப சும்மா ஐஸ் கீசு ஜூஸ்லாம் ஒன்றும் வாங்க முடியாது.
எக்கோ என்கிட்ட இருக்கு, நான் வாங்கி கொடுக்கேன், விடுங்க. இருங்க எல்லாரும், நான் வாங்கிட்டு வரேன். உமா வா என் கூட, நான் டோக்கன் எடுத்து பில்லை தரேன், எல்லாருக்கும் வாங்கிட்டு வரலாம்.
ஆ சரி பெரிய பொண்ணு.
என்ன சந்தியா, திடீர்னு உன் மூஞ்சில ஒரு தௌசண்ட் வாட்ஸ் பல்ப் எரியிற மாதிரி இருக்கு.
ஏன் சின்ன பொண்ணு அப்படி சொல்கிறா?
ஆமாம், காலையில் இங்கே குயின்ஸ்லாண்டுக்கு வரும்போது கூட சோகமாக தான் இருந்த. நான் கூட உன்கிட்ட ஏன் அப்படி இருக்கேன்னு கேட்டேன். இப்போ உன் மூஞ்சில அப்படி ஒரு களை தெரியுது, அதான் என்னன்னு புதுசாக இருக்கேன்னு கேட்கேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா இரு.
சரி சரி, சந்தோஷமாக இருந்தால் சரிதான்.
நல்ல வேலை யாருக்கும் தெரியாது. சரண் மட்டும் இவங்க கண்ணில் யார் கண்ணிலையும் மாட்டாமல் இருந்தால் சரிதான். அவனை முத ஒரு மாஸ்க்கை வாங்கி போட சொல்லணும்.
பாரு, இந்த பெரிய பொண்ணு இந்த பிள்ளைகளுக்கு கேட்டுச்சுன்னா அவ்வளோ வரைக்கும் போட்டு செலவு பண்ணிட்டு அடாக்கா. தேவையில்லாத செலவு. செய்யட்டும் செய்யட்டும்.
என் பிள்ளைகள உங்களுக்கெல்லாம் ஐஸ் ஓகேவா? உமா நீ போய் ஐஸ் வாங்கு, நான் இவியலுக்கெல்லாம் ஜூஸை வாங்கிட்டு வரேன். லட்சுமி அக்கா அவ்வளோவா ஐஸ் சாப்பிட மாட்டாவ.
எல்லாம் பத்திரமா விளையாடிட்டு பத்திரமா ரெண்டு மணிக்கெல்லாம் சாப்பிடுறதுக்கு இங்க வந்துடணும் சொல்லிட்டேன். ஆ சரிம்மா. ஐ ஹிமாலயா ரைடு ஜாலி ஜாலி.
ஏட்டி குடுமி ஏத்துவாவ, அதுக்குள்ள நீ பாஞ்சிராத, இரு. ஒரே குடும்பமா சேர்ந்து ஒரே இதுல போலாம்.
ஆ எனக்கு தெரியும், நீங்க சும்மா இருங்க சஞ்சய் அண்ணா.
ஹே வாண்டு, நேத்து தான் சஞ்சய் அத்தான்னு மரியாதையா கூப்பிட்டேன்னு பார்த்தேன், இன்னும் பழையபடி சஞ்சய் என்னான்னிட்ட?
ஆமா ஆமா, எனக்கு எப்ப எப்படி தோணுதோ அப்படிதான் கூப்பிடுவேன். எல்லாரும் கொஞ்சம் நனைஞ்சுக்கிட்டு தான் வராவ. தண்ணியில உளுந்து எந்திரிச்சு வராவளா இல்லைன்னா தண்ணி தெறிக்குமா மேல எப்படி?
எல்லாம் என் தலையெழுத்து.
அம்மா அது தண்ணி தெறிக்குமா உங்க மேல? தண்ணியில உளுந்து எந்திரிச்சுலாம் வர மாட்டாவ யாரும்.
ச்சே, இப்படி ஃபேமிலியா போகும்போது சந்தியாவும் நம்ம கூட வந்தா எப்படி இருக்கும்?
சரணத்தா நான் உங்க பக்கத்துல தான் உட்காருவேன் என்ன?
சரண்யா, நீ சஞ்சனா பக்கத்துல உட்கார்ந்துக்க. நீங்க ரெண்டு பேரும் அப்பதான் ஜாலியா என்ஜாய் பண்ணுவீங்க. நான் சஞ்சய் பக்கத்துல உட்கார்ந்துக்கிடுறேன். நீ பக்கத்துல இருந்தனா பயந்து பயந்து என் கையை அம்சம் பிடிச்சி அப்படியே இருக்கிற, எனக்கு வலிக்குது.
ஐயோ அப்படியாத்தா, இனிமே நான் அப்படி பண்ண மாட்டேன் என்ன, நான் உங்க பக்கத்துலயே உட்காந்துக்கிறேனே.
அதானே, கையை பிடிச்சி தொங்கி கையை பெராண்டி வச்சு கையை உடைக்க வேண்டியது. அதுக்கப்புறம் உங்க பக்கத்துல உட்காருங்கன்னு மறுபடியும் வந்து கேட்குது. அவன் பாவம்ல.
சும்மா இரு சஞ்சய், நீ வேற.
என்னமோ பண்ணு போ. அம்மா அடுத்து நம்ம தான், கொஞ்சம் முன்னாடி தள்ளி நில்லுங்க.
சரணத்தா அதான் அதுல ஹோல்டிங்ல சென்டர்ல இருக்கல, நான் அதை பிடிச்சிக்கிறேன், உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். ஆனா உங்க பக்கத்துல தான் உட்காருவேன் என்ன?
ம் சரி சரி.
ஐ சரணத்தா ஓகே சொல்லிட்டாங்க.
இவகிட்ட எப்படியாவது ஒரு நல்ல சமயமா பார்த்து சந்தியாவை பத்தி சொல்லிடணும். அப்பதான் இவ நம்மளை தொந்தரவு பண்ண மாட்டா.
ஒடியாங்க ஒடியாங்க, அடுத்து நம்ம தான்.
ஐயே, இவ கூப்பிடியதை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு.
பயப்படாதீங்கம்மா, இதெல்லாம் ஒன்றும் இல்லை. சும்மா நம்ம ஏறி உட்கார வேண்டியதுதான். அது பாட்டுக்கு நம்மளை தண்ணியில அடிச்சுட்டு போற மாதிரி அடிச்சுட்டே போவோம். நம்ம போட்டில் உட்காந்து போற மாதிரி போக வேண்டியதுதான். அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை.
இல்ல அம்மையை பத்திரமா பார்த்துக்கிடுங்களே.
சரிம்மா, நான் இருக்கேன்ல, வா வா.
ஏய் ஜாலியா இருக்கு ஹிமாலயா ரைடு.
நம்ம இவ்வளோ வெயிட்டையும் இந்த இது தாங்குதாக்கும். தண்ணியில நல்லா அழகா கொண்டு போகுதே, அழகா இருக்கே. நம்ம அவ்வளோ ஒரு வெயிட்டையும் தாங்கிக்கிட்டு இந்த போட்டில் நம்மளை இழுத்துக்கிட்டு இந்த தண்ணியில போகுதுன்னா எந்த அளவுக்கு இந்த தண்ணியோட ஃபோர்ஸ் அதிகமாக இருக்கும்னு பாருங்க.
ஆமத்தே நீங்க சொல்றது சரிதான். பார்க்கும்போது நமக்கு நல்லா இருக்க மாதிரி இருக்கு, கொஞ்சம் தண்ணியில தான் போற மாதிரி இருக்கு. ஆனா நம்ம வெயிட்டை பேலன்ஸ் பண்ணி போறது கஷ்டம் தான் பத்தியில. அப்ப கீழே விழுந்து அவ்வளவுதானோ, ரொம்ப ஆழமா இருக்குமோ தண்ணி?
வேணா வாண்டு, நீ தான் குதிச்சு பாரா.
ஆ நல்ல ஆசை தான் உங்களுக்கு. நான் உயிரோட இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையோ?
இல்ல வாண்டு, எவ்வளவு ஆழம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிடணும் நல்லா, அதான் சொன்னேன் வேணா குதிச்சு பாருன்னு.
ஆ ஒன்றும் தேவையில்ல போங்க.
ஏ சஞ்சனா, அங்க பாரு அங்க பாரு, முதல்லலாம் வருது பாரு.
ஆ எனக்கு முதலையா?
<laughs> முதல்ல நான் ஒரிஜினல் முதல்ல இல்ல, டூப்ளிகேட்டு. சூப்பரா இருக்கு பாரு.
சி எரும மாடு, நான் கூட பயந்துட்டேன் இந்த தண்ணிக்குள்ள முதல்ல வந்துருச்சோன்னு. இங்க கொண்டு வந்து இதெல்லாம் எவன் வச்சான்?
இந்த இடத்தோட ஓனரா தான் இருக்கும். இடையில தண்ணியில வரும்போது உங்களுக்கு பார்க்க வியூ வேண்டாமா, அதுக்காக வச்சிருக்கிறது தான்.
ம் பாவம், இங்க கொண்டு இதெல்லாம் வச்சு தனியா கிடக்கு.
வாண்டு நீ வேணா துணைக்கு உட்காந்துக்கையா?
ம் ஒன்றும் தேவையில்ல.
ஹே வாண்டு, அங்க போய் டைனோசர்.
ஏ அம்மா, என்ன நீ வாயை விளக்குது?
உன்னை விட கொஞ்சம் கம்மி தான்.
ம் ரொம்ப தான்.
வேணா வாண்டு, உன்னை எங்க இறக்கி விட்டுட்டு போறோம். நீ பாட்டுக்கு இதுக்கு துணைக்கு இருந்துட்டு ராத்திரி வாரியா?
ஒன்றும் தேவையில்ல, நீங்க வேணா துணைக்கு இங்க இருங்க அந்த முதல்ல கூட.
நீ தான் வருத்தப்பட்ட ஏன் அங்க தனியா வந்து இது இருக்குதுன்னு, அதான் உன்னையும் துணைக்கு இருக்க சொல்றேன்.
ஏம்மா நான் ஆளா இருக்க மாட்டேப்பா.
அந்த டைனோசர் பாவம் டி, கொஞ்சம் துணைக்கு இருந்துட்டு வா. உன்னையும் அதையும் பக்கத்துல இருந்துச்சுன்னு வையா, யாருக்கும் அடையாளமே தெரியாது எது டைனோசர்னு. அந்த மாதிரி கரெக்டா இருக்கும். நீ உன் வாயை கரெக்டா போல கரெக்டா இருக்கும் பாரு. அதே மாதிரி.
சிப்பாங்க.
சரி சரி, உன் ஃப்ரெண்டுக்கு ஒரு பாய் சொல்லிட்டு வா.
ம் அது உங்க ஃப்ரெண்டு தான், நீங்க பாய் சொல்லுங்க. ஏன்னா நீங்க தான் அதே மாதிரி நல்லா ஹைட்டா இருக்கீங்க, அதனால உங்க வகையரா சேர்ந்தது தானே, நீங்க தான் பாய் சொல்லிட்டு வரணும். ஐயய்யா, ரெண்டு பேரும் சண்டை போடாம இருக்க போறீங்களா இல்லையா? அங்க ஒரு குகை வருது, அப்படியே அமைதியா இருங்க. என்னது குகையா? குகைக்குள்ள போனா இருட்டா இருக்குமே.
நீ தான் தைரியமான ஆளாச்சே.
நீங்க வாயை மூடுங்க, எனக்கு பயமா இருக்கும்.
யாருமா நீயா? நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
அடாடாடாடாடா, தொண தொணன்னு பேசாம சும்மா அமைதியா வாங்க. ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பிய.
அவியல வாயை மூடிட்டு வர சொல்லுங்க தே.
லப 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 லபன்னு பேசினா வாயை மூட மாட்டேங்க இவ.
போங்க தே, நீங்க உங்க பையனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்க.
அட கோச்சிக்காதைய மருமவள, அங்க பாரு என்ன அழகா தண்ணி போகுது.
போங்க.
அதை பார்த்து நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணுவீங்கன்னு பார்த்தா சண்டை போட்டுக்கிட்டே வாரிய. அதான் அப்படி சொன்னேன்.
சஞ்சனா கோவப்படாத.
ஏய் பயந்துட்டீங்களா? நான் சும்மா விளாடுனேன்.
அதானே உனக்கு தான் வெக்கமான சூடு சொரணு ஒன்னும் இருக்காத.
எத்தே பாருங்க, மறுபடியும் சஞ்சய் அண்ணன் தான் என்னைய வெறுப்பேத்துறாவ.
இல்ல சஞ்சய் சும்மா இருல நீ வேற.
சும்மா விளாட்டுக்குமா.
அவ்வளோதானே ரைடு, தண்ணியில இப்படி சுத்தி அப்படி வந்ததை மேல தூக்கிட்டாங்க.
வேற என்ன, உன்னைய மணிக்கணக்கிலையா தண்ணிக்குள்ள போட்டு ஊற வைப்பாவ? நீ கொடுக்க காசுக்கு அவ்வளவுதான் கூட்டிட்டு போவாவ.
மூஞ்சி போங்க, நான் உங்ககிட்ட சொல்லவே இல்லை.
இந்த டாப் வியூல இருந்து பாரு எவ்வளவு அழகா இருக்குன்னு பாரு. நம்ம வந்த வழி அப்படியே சுத்தி இப்படி ஒரு ரவுண்டு கூட்டு போயிட்டு மேல கூட்டு வந்துட்டாங்க.
எனக்கு என்னமோ இந்த ரைடு உடனே முடிஞ்சிட்ட மாதிரி இருக்கு.
வேற அடுத்தவங்க போக வேண்டாமா? எவ்வளவு பேர் லைன்ல இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா அது சரிதான்.
இனிமே அடுத்த ரைடு எந்த ரைடுக்கு போனோம்
ம் ஜெயிண்ட் வீல் போக வேண்டியதுதான்.
அப்படின்னா?
அதெல்லாம் அப்புறம் சொல்றேன், வா முத வந்து இறங்கு. அவ்வளோ வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் சரி. ஏ ஹிமாலயா ரைடு போயிட்டு வந்தாச்சு.
எனக்கு என்னமோ இந்த ஒரு ரைடு தான்ல பயம் இல்லாம கூட்டு போயிட்டு கூட்டு வந்திருக்கியே. உட்கார்ந்த மாதிரியே திரும்பி கொஞ்சம் அங்கங்க அப்படியே இடிச்சு இடிச்சு பாறையில இடிச்சு தண்ணி தெளிச்சிச்சு, அவ்வளோதான். மற்றபடி நல்லா இருந்துச்சு இந்த ரைடு.
ம் அப்படிதாம்மா இருக்கும், அவ்வளவுதான். இந்த மாதிரி எல்லா ரைடும் கூட்டு போறேன் வா. ஆமாத்த வாங்க போலாம். ஏ வாண்டு இங்க வாயா.
ஆ நான் உங்க கூட வரமாட்டேப்பா, எங்கன்னா தண்ணிக்குள்ள தள்ளி விட்டுருவீங்க.
தப்பிச்சிட்டால. சரி கையில மாட்டாமலா போவ. அப்ப இருக்கு பாரு, ரெண்டு குடுமியையும் கட் பண்ணிடுறேன்.
ஏ ஹேண்ட்ஸம் ஹாய்டி. என்னத்தான் காலையில இருந்து சோகமா தெரிஞ்ச மாதிரி இருந்தது, இப்போ ரொம்ப ஹாப்பியா இருக்காங்களே. ஒருவேளை தலைவலி சரியா இருக்குமோ, அதான் ஹாப்பியா தெரியுறாங்களோ என்னமோ தெரியல. இருக்கும், மார்னிங்ல இருந்து ஹெட்டேக்கா இருக்குன்னு இருந்தாங்கல்ல.
சரண்யா என்ன சஞ்சய், நெக்ஸ்ட் ரைடுக்கு போலாமா? ஆ போலாம் மாப்ள. என்னைய பார்த்து ரெண்டு பொண்ணுங்க ஹேண்ட்ஸம் ஹாய்ன்னு சொல்லிச்சிங்க. என்னைய தான் சொல்லிச்சிங்களா இல்ல வேற யாரையும் சொல்லிச்சிங்களான்னு தெரியல.
எப்போ தாங்க முடியல.
இங்க ஒருத்தருக்கு வயித்தெரிச்சலா இருக்கு போல இருக்கு.
ஆ உங்க வாயு உங்க உருட்டு, நீங்க என்ன வேணாலும் சொல்லலாம்.
ஏய் ப்ராமிஸா வாண்டு, நீங்களாம் முன்னாடி போனீங்களா? ஸ்டெப்ஸ்ல அதுல இறங்கி வரும்போது தான் ரெண்டு பொண்ணுங்க அப்படி சொல்லிட்டு போச்சு. அப்பல வேற யாரையாவது பார்த்து சொல்லியிருக்கோம், நீ வேற. ஏய் என்ன பார்த்து தான்டா சொல்லிச்சு.
சப்பா இதெல்லாம் நம்புற மாதிரி இல்ல. நம்புற மாதிரி ஏதாவது ஒரு பொய்ய சொல்லுங்கப்பா.
இல்ல என் பிள்ளைக்கு என்னடா குறைச்சல்? அவன் இருக்க அழகுக்கு அவனை எல்லா பிள்ளைகளும் சுத்தி சுத்தி வரோம். நீ தான் சும்மா அவனை கிண்டல் அடிச்சுக்கிட்டு இருக்க, அவன் அருமை தெரியாம.
அட போங்கத்தே, நீங்க வேற. அவங்க சொல்றதெல்லாம் நம்பாதீங்க. நல்லா கட்டுக்கதையை அவுத்து விட்டுட்டே இருப்பாரு.
நான் முவை மகராசன் அழகன்.
ஆமா ஆமா, பெரிய அழகேந்திரன்.
அவ கிடக்கையா, நீ எதை வருத்தப்படாத, நீ அழகாதையா இருக்க. உன்னைய தான் பார்த்து அந்த பிள்ளையில அப்படி சொல்லியிருக்கோம். ஊருக்கு போனதை உனக்கு சுத்தி போட்டுருவோம் என்ன?
திருஷ்டி எல்லாம் சுத்தாதீங்க, அவரையே சுத்தி அந்த பக்கத்துக்கு எரிஞ்சிருங்க.
போதல, என் பையனை ரொம்ப ஓட்டாத.
சரி சரிம்மா வாங்க, நம்ம வேற இடம் போவோம்.
எந்த இடத்துக்குள்ள போறது? எல்லா இடமும் ஒரே மாதிரி தான் இருக்கு. வந்த இடத்தையே சுத்தின இடத்தையே சுத்தின மாதிரி தான் இருக்கு எனக்கு என்னமோ.
அப்படிதாம்மா இருக்கும், எந்த பக்கம் போனாலும் ஏதாவது ஒரு கேம் இருக்கும். வாங்க போலாம்.